ம்.
ஆத்ம நமஸ்காரம். சித்தி சமஸ்தாபர் ஞானபிதா சிவானந்த பரமஹம்சர் அவருக்கு ஆத்ம நமஸ்காரம்.
ரோட்டில் ரோட்டு வரைக்கும் போய் வர.
ம் போகலாம். ஆனால் இந்த வழி வேணாம். இது அப்படியே பூட்டு காலைல போயிருந்தோம் நாங்கள்.
அதாவது சமாதி பற்றி இப்போ நம்ம இதில் சமாதி உடைச்சாங்கல்ல திருவண்ணாமலையில்,
ஆமாண்ணா.
திருவண்ணாமலை.
ஆமாம்.
அதில் நாங்கள் ரெண்டு சமாதி திறந்து பார்த்தோம்.
சமாதி திறந்து பார்த்தீங்களா?
வந்து பார்த்தீங்களா?
உடம்பே இல்லைங்க,
உடம்பே இல்லையா? ஆ.
உடம்பு
இல்லை மறைஞ்சிருக்குது.
ஆ.
என்ன சொல்கிறீங்க?
உண்மைதான் சொல்கிற, பொய்யா சொல்கிற?
ஆ.
நாங்கள் தானே பக்கத்தில் நிற்கல.
பரவாயில்லையே, அற்புதமான விஷயமா இருந்துச்சே.
அந்த கல்லை ஒரு சமாதி உடைக்காம இருந்தாங்க.
ஆ.
அப்போ அங்கேயே கல்லெல்லாம் எடுத்து ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன், இது ஓப்பன் பண்ணுங்க.
ஆ.
ஓப்பன் பண்ணால் இப்போதான் ஒரு மூணு நாலு வருஷம் தான் வச்சுருக்காங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தா அதோட உடம்பு இல்லை.
ஆ. ஆ. எம்டிஆர் உள்ள.
அதனால் அதனால சாமி என்ன சொல்கிறாரு, சமாதி நாம் பார்ப்போம்னு சொல்லியிருக்காரு. டேய் சமாதி, அதாவது நிலத்துல மீன் பிடிக்கிறவன் அப்பா சொல்லியிருக்காரு. நிலத்துல மீன்னா நீ சமாதி போனால் அவர் தான் எழுப்பார். அவர் நினச்சி அப்படி மறைச்சி வச்சுக்கலாம். எப்படி ராமலிங்க ஐயா வந்து ஒரு ரூமில் போய் மறைஞ்சிட்டாரு, அது மாதிரி சமாதிக்கு போயிட்டானா அவன் என்ன ஆகிறது அப்பா ஜெகஜோதி சிவானந்த பரமஹம்சர் தான் முடிவு பண்ணணும்.
ஆமாம்.
புரியுங்களா? அது மாதிரி சமாதியெல்லாம் இது பண்ணக்கூடாது. சித்தர்மார் என்ன சொல்கிறாங்க, சமாதி திறந்துட்டா அவன் உள்ளே இருக்கவன் கண்ணை திறந்தா முன்னா இருக்கவன் சாம்பல் ஆகிடும். இது எழுதியிருக்கான் சித்தர் நூலில்.
ஆ ஆ ஆ.
ஆமாம் ஆமாம்.
அதனால சமாதி தொடக்கூடாது, சமாதி ஒடிக்கக்கூடாது. அவன் அப்படி பண்ணிட்டான்னு அவன் குடும்பம் நாசமாக போயிடும், ரொம்ப கஷ்டமாயிடும்.
ஆ.
இந்த சனி தேவன் வந்துருவார் அவர் வீடுக்கு, ஆரம்பிச்சிடும் அவனுக்கு ஏழ்றா. ஏன்னா நிறைய நம்ம பார்த்திருக்கோம். அதனால சிவன் சொத்து குலநாசம், ஜீவன் சொத்து, ஜீவன் தான் சிவன்.
ஆமாம்.
அந்த சொத்து பாதுகாக்க வச்ச இடத்த நீ ஒடிச்சிட்டனா அந்த குருநாதர் கடவுளுக்கு அல்லாத கோபம் வந்தது தீரும். அதுக்கு உதாரணம் நான் சொல்கிறேன். இப்போ அது புரியுங்களா? சித்த மார்க்கம், ஆன்மீகம், சித்த வித்தை, ஞானபிதா சிவாம சொன்ன மாதிரி ஒரு தக தகான்னு ஒரு இரும்பு துண்டு சவுப்பா நெருப்புலாம் நிற்கிது. அதை நீங்கள் சோதனை பண்ணுறோம் சொல்லி போய் பிடிச்ச என்ன ஆகும்?
கை தான் போயிடும்.
பஸ்பமாயிடும்.
நீ எந்த அளவு பிடிக்கிறியே அந்த அளவு எரியும்.
அந்த அளவு ஏரியும்.
அந்த அளவு எரியும்.
அதை வந்து தப்பு, அதை நெருப்பு கிடையாது, பிடிச்சவங்க தான் தப்பு. அதனால் உண்மையாக பக்தியாக இருக்கிறவங்கள், உண்மையாக பக்தி இருக்கிறவங்கள் இது மாதிரி சித்த வித்யா சித்தர் மார்க்கத்தில் இருக்கவங்க தொடக்கூடாது. சாதாரண பக்தி இருக்கவங்கள் நீங்கள் இது பண்ணாவே உங்களுக்கு பாதிப்பு வரும். நபிகள் சொல்லுவார், டேய் பத்துவா, அடுத்தவங்களை சாபத்தை வாங்கக்கூடாது, ஹிந்தியில் சொல்லியிருக்காரு.
புரியுங்களா? அதனால் வாங்கினா அது நடந்துரும் பத்து பேர் சொன்னால். அதனால் அந்த பக்தி இருக்கவங்களும் தொடக்கூடாது. இது ஆன்மீக சித்தர்மார்கள் இருக்கா அவங்க பக்கத்துலேயே போகக்கூடாது. நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், நாமும் நல்லா இருக்கணும்னா சாதாரண ஒரு கோயில் பக்தியை சாமி பக்தியாக இருக்கிறான கூட, இப்போ இந்து இருக்கும், முஸ்லீம் இருக்கும், கிறிஸ்டின் இருக்கும், புத்தா யார் இருந்தால் சரி, அவனுக்கு உண்மையான பக்தி இருக்கும்போது என்ன ஆகும்?
கிறிஸ்டின் இருக்கு.
அந்த பண்ணுற தவப்பழம் அவனுக்கு அடிக்கும். அது ஒரு உதாரணம் சொல்ல முடியும். நம்ம மகாவீரர் மகாவீரர் என்ன பண்ணியிருக்கார்? ஹிமாலய போய் நல்லா தவம் பண்ணியிருக்காரு. தவம் பண்ணும்போது அங்கே வேட்டைக்கு வந்தவங்க தூரத்தில் பார்த்தா ஒரு கரடி மாதிரி ஏதாவது தெரிஞ்சிருக்கு. அப்போ வில்லெல்லாம் விட்டுருக்கா, விட்டா அந்த வில்லெல்லாம் தூரமாக நிற்கிது. திரும்பி விட்றா. அவ என்னாச்சு, அது அப்படியே ரிவர்ஸ் போய் அவனை அடிச்சிச்சு. அவர் ஒன்றும் பண்ணல, அவர் தவத்தில் இருக்காரு. அதனால அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நீங்கள் செய்யலைன்னா இயற்கை அவங்களுக்கு அடிக்கும். இயற்கை என்ன? நெருப்பு தொட்டால் சுடுதான் செய்யும், ஐஸ் பிடிச்ச கூலிங்காக ஜில்லு தான் இருக்கும். அது இயற்கை. இயற்கைக்கு சில சித்தமார் காவலுக்கு இருப்பாங்க, அவங்க அவங்க வேலை செய்வாங்க. புரியுங்களா? அதனால் தார்மீகில் இருக்கவங்க பக்திங்களை இருக்கிறது ரொம்ப கவனமாக இருக்கணும், ஜாகிரதையாக இருக்கணும். இல்லைன்னா நமக்கு வந்து அது வினை வந்தேன்னா அனுபவிச்சவனை தப்பிச்சிக்கவே முடியாது. ஏன்னா அவங்க அவங்க அப்பா சொல்லுவார், ஜெகஜோதி அப்பா சொல்லுவார், அவங்க அவங்க பண்ணுறது தெரியாமல் செய்கிறது இல்லை, எல்லாம் தெரிஞ்சு செய்கிறதா. அதுதான் ஆசை, பொருள் ஆசை. அதனால சாதாரணமே கோயில் சிவ வச்சுருக்கேன், சிவன் சொத்தை எடுத்தால் அது குலநாசம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இது ஆன்மீகத்தில் சித்தர் மார்க்கத்தில் இருக்கும்போது அதில் போகும்போது அது பாதி அப்போர் பகாரமும் இருக்கும். ஏன்னா நம்ம அப்பா வந்து படித்து ஆடுவோம் சொரூபம், புரியுதா? அதனால் நாம் அவங்க புள்ளை. அதான் அப்பா சொல்லியிருக்காரு, நீ பண்ணுற க கஷ்டத்தினால கண்ணில், அதாவது கஷ்டப்பட்டானா நான் ஒன்று விட்டுருவேன், நாளைக்கு ஒரு கஷ்டம் உனக்கு கொடுத்துட்டாங்க வந்துடுச்சுன்னா கண்ணில் ரத்தம் வந்தால் கூட நான் திரும்பி பார்க்க மாட்டேன் அப்படி அப்பா சொல்லியிருக்காரு. அதனால் நம்ம ரொம்ப கவனிப்பாக இருக்கணும். நம்ம சித்து வித்யார்த்திங்க ரொம்ப கவனமாக இருக்கணும், புதுசாக வாங்கினோம் கவனிப்பாக இருக்கணும். அப்பா சட்டங் திட்டங்கள் எல்லாமே நாமே வந்து மாற்றணும்னு சொல்லியிருக்காரு. அதை நாம் மாற்றணும், நம்ம இஷ்டத்தை நடக்கணும்னா அதை பலன் அவங்க அவங்களுக்கு தான் வரும். அது உண்மை. அதெல்லாம் நம்ம அடுத்த பக்கம் சந்திப்போம். ஆத்ம நமஸ்காரம்.